Bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுமாக முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி சிம்மராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்கு, கடன் அறவே ஒழிய, கடன் தொல்லை மறைய அவர்கள் வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய தெய்வமாக விளங்கப்படுவது எம்பெருமாள் வைகுந்த பெருமாள். அப்பேற்பட்ட பெருமாளை வணங்கி வழிபட்டு வர வேண்டும். அவ்வாறு வணங்கி வழிபட்டு வரும்போது அவர் அருளாலே உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும். நினைத்ததை நடத்தி கொடுப்பான் வைகுந்தா என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த வைகுந்த பெருமாள் உங்களுடைய கடன் பிரச்சனையை கண்டிப்பாக தீர்த்து விடுவார். அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் என்று பார்க்கும் பொழுது சிவசக்தி அம்சமாக விளங்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் அந்த ஆலயம் சென்று வர வேண்டும். அவ்வாறாக சென்று வரும்பொழுது அந்த கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். அம்மையும் அப்பனும் ஒன்று சேர கலந்து இருப்பார்கள். அவர்கள் இருவரும் ஒரு சேர வணங்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அவ்வாறாக நீங்கள் அந்த தரிசனம் செய்து வரலாம், உங்கள் கோரிக்கை செய்துவிட்டு வரலாம். தரிசித்து விட்டு வரும்பொழுது உங்களுடைய கடன் சொல்லை தீர வேண்டும் என்று சொல்லி ஏழையவர்களுக்கு தான தர்மம் செய்துவிட்டு வரலாம். நாணயங்கள் கொடுத்து விட்டு வரலாம். அது ஒற்றைப்படை எண்ணாக இருக்கலாம். அவராக கொடுத்து வந்தீர்கள் ஆனால் உங்களுடைய கடன் விரைவில் தீரும் என்பது சொல்லப்படுகிறது. அடுத்ததாக நீங்கள் வெளியில் சென்று வரும்பொழுது கடன் பிரச்சனை தீர்வதற்கு உண்டான தெய்வப்படமாக நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடியது அஷ்டலக்ஷ்மி என்பக்கூடிய படத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த அஷ்டலட்சுமி அருள் இருக்கும் பொழுது உங்களுக்கு பணம் பல வழியில் வந்து அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வணங்கி வழிபட்டு சென்று வர வேண்டும். அல்லது அஷ்டகாளி, அஷ்டகாளி வைத்து வழிபடலாம், அஷ்டலக்ஷ்மி வைத்து வழிபடலாம். இப்படி வழியாக வழிபட்டு வர வேண்டும். அஷ்டவாராகி என்று சொல்லலாம். இவ்வாறான தெய்வங்கள் படங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் வணங்கி சென்று வந்தீர்களானால் உங்கள் கடன் பிரச்சனை தீரும். கொடுத்த இடத்தில் பிரச்சனை இல்லாமல் இருப்பீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து முடிக்கலாம். ஒரே இடையில் கொடுத்து முடித்து விடலாம். இப்படியாக செய்து விடலாம். விரைவில் உங்களுடைய கடன் உங்களை விட்டு அறவே நீங்கிவிடும். மிக மிக சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனிதன் நீங்களாக தான் இருப்பீங்க. கடன் போயிட்டாலே போதும், எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. கடன் தொல்லை தான் எல்லாத்துலையும் பிரச்சனைக்கு வருது. அந்த தொல்லையை உங்களுக்கு அறவே நீங்கும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.